அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகளை பார்த்துடலாமா? உக்ரைன்லேருந்தே தொடங்கிடலாம். அமைதி பேச்சுவார்த்தை ஃபெயிலர் ஆனதுக்கப்புறம் ரஷ்யா உக்ரைனுடைய தலைநகர் மீது பெரிய தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது. அதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்களே புட்டின் அவர்கள்கிட்ட வேண்டாம், இந்த மாதிரி சம்பவம்லாம் கொஞ்சம் நிறுத்துங்கோ அப்படின்ற மாதிரி நிறைய கோரிக்கைகள் வைத்திருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இன்று நிறைய புதுமையான தகவல்களை உங்ககிட்ட நான் அளிக்க போகிறேன். சம்பவம் அந்த அளவுக்கு இருக்கிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுவும் குறிப்பாக ரஷ்யானுடைய ஒரு டாப் ஜெனரல் ஒருத்தரை வந்து வெடிகுண்டு வச்சு தகர்த்துருக்கிறாங்க. அது குட் பாய்ஸ். யார்? உக்ரைனுடைய குட் பாய்ஸ். அதனால் சம்பவம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கிறது. நிறைய விஷயங்கள் பேசலாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ள பொறுத்தவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தது அப்படின்னா யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம் தான். ஏன்னா அவங்க தான் பெரிய அளவுக்கு ஆயுதங்களை கொடுத்தாகணும். இன்றைக்கி காலையில் கூட நான் உங்ககிட்ட Ravikumar somu சேனலில் சொல்லியிருந்தேன், பெரிய அளவுக்கு ஜெய்ப்பூரில் வந்து ஆயுதங்களை வந்து இறக்கியிருக்கிறாங்க. அடுத்தடுத்து ஆயுதங்கள் இறங்கும். சரி, ஓகே, அவங்க வேற கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, ட்ரேடு டெஃபிசிட்டில் ஏதாவது ஒன்று எங்ககிட்ட வாங்குங்க வாங்குங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அது இல்லாமல் அக்ரிமெண்ட்லாம் பெரிய அளவுக்கு டீல் ஓகே இருக்குது. அதை பற்றி நம்ம பேச போகிறோம் நம்ம. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் பாப்கார்ன் சாப்பிட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க இந்தியாவுக்கு ஃபுல்லாக. ஆனால் வருமானம் பார்ப்பாங்க நல்லா. ஆயுதங்கள் அங்கேருந்து அனுப்பி அனுப்பி வருமானம் பார்ப்பாங்க. ஏற்கனவே இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்துருந்தாங்க. உக்ரைனுக்கும் நேட்டோ நாடுகள் அடிப்படையில் பெரிய அளவுக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ அமைதியை விரும்புகிறாங்க. போதும், அங்கே மனித இறப்புகள் வந்து அந்த இடத்துல போதும். குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் வார்னு எடுத்துங்க, மற்ற இடத்துலலாம் கூட கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. அதனால் அந்த இடத்துல நிறுத்துங்கன்னு ட்ரம்ப் அவர்கள் விரும்புகிறாரு. ரொம்ப கஷ்டப்படுறாரு, ரொம்ப போராடுறாரு. ஜெலன்ஸ்கி கிட்ட நிறைய ஐ மீன் பேச்சுவார்த்தைலாம் நடத்துகிறாரு. ஒன்றும் சக்ஸஸ் ஆன பாடு இல்லை. பேசுகிற மனுஷனுங்களை மனு யாரெல்லாம் பேச போகிறாங்களோ அத்தனை பேரையும் வந்து அந்த அமைதி பேச்சுவார்த்தைலேருந்து வெளியேற வைக்கிறார். அதுதான் ஜெலன்ஸ்கியோட டெக்னிக். அந்த டெக்னிக்கில் எல்லாருமே வீழ்ந்துடுறாங்க. ஐயோயோ அந்த மனுஷனா, நான்லாம் அவர்கிட்ட பேச போகலன்ற அளவுக்கு தான் இப்போ கடைசி நிலைமையில. இப்போ கடைசியாக யார் தெரியுமா மிஞ்சி இருக்கிறது? ட்ரம்ப் அவர்கள் மட்டும்தான். அதனால் நேற்று செய்தியாளர்கள் கேட்குறாங்க, நீங்கள் இன்னும் நம்பிக்கையில் இருக்கீங்களா? உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை வந்துருமா? எந்த வகையில் நீங்கள் நம்பிக்கையில் இருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாக நான் நம்பிக்கையில் இருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு வாரம் பார்க்குறேன். மே மே மாதம் நானும் புட்டினும் தனிப்பட்ட முறையில் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ண விரும்பியிருக்கேன், பேசுகிறேங்க. அங்கே லாவ்ரோ அவர்கள், செர்கி லாவ்ரோ அவர்கள் கூட கொஞ்சம் பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்கிறாரு.
மிடில் ஈஸ்டில் இந்த மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நான் பார்க்குறேன். But worst case scenario Ukraine பக்கம்தான் கொஞ்சம் ரொம்ப ஒஸ்ட் கேஸ் சினாரியோவாக இருக்குது, அதை கொஞ்சம் சமாதானப்படுத்தலான் இருக்கோம்னாங்க. அதுதான் லாட் ஆஃப் டெரிட்டரி நிறைய பிரச்சனை இருக்குது, அதை தாண்டி உங்களால் அமைதி ஏற்படுத்த முடியுமானா டெரிட்டரி, what territory, எந்த டெரிட்டரி? ஏற்கனவே எல்லாத்தையும் lot of territory lost Ukraine, நிறைய டெரிட்டரி இழந்துட்டாங்க, அதில் எந்த டெரிட்டரி நீங்கள் சொல்கிறீங்க, எதை திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாரு. ட்ரம்ப் அவர்களுக்கே ஒரு புதுமையான தகவல், நம்மளுக்கும் தான் ஒரு புதுமையான தகவல் இது. உக்ரைனுடைய எம்பி ஹோல்ஸ் டூண்டா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு புதுவித ஐடியா கொடுத்துருக்கிறார். அதுவும் யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி மூணு பேரும் இணைந்து ஒரு மினி நோ நேட்டோ உருவாக்கக்கூடாது. எப்படி பெரிய இட்லிலேருந்து ஒரு மினி இட்லி கொண்டு வராங்களோ அது மாதிரி பெரிய நேட்டோவிலேருந்து ஒரு சின்ன நேட்டோவும் நம்மளால ஏன் உருவாக்கக்கூடாது? உருவாக்கி அப்படியே உக்ரைனுடைய எல்லை பகுதியில் நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஐரோப்பாவுடைய சுதந்திரம் காக்கப்படும். உங்களை உங்களுக்கு ஓரளவுக்கு நான் சுதந்திரம் வாங்கி கொடுத்துருவேன், நான் பார்த்துக்குவேன், அது வேணால் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, நம்ம ஒரு மினி நேட்டோ வந்து உருவாக்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சம்பவமே. உக்ரைன் தரப்பில் ஒரு அஞ்சு பக்க கோரிக்கையில் மிக முக்கியமாக ரஷ்யா, சார் ரஷ்யான்னு பாருங்க என்ன இன்னைக்கு ரொம்ப ரோல் ஆகுது, அமெரிக்காவும் ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் என்னென்னா, இந்த பீஸ் நெகோசியேஷனை பொறுத்த வரைக்கும் நடுநிலையாக கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் வரும் சன்னதிகளுக்கும் வருங்காலத்திலும் எல்லா நாட்டுக்கும் பொருத்தமாக இருக்கும். இப்போ அக்ரஸிவாக ஒரு நாடு உள்ள நுழைஞ்சு ஒரு சில பகுதிகளை பிடிச்சிக்கிட்டாங்க, பேச்சுவார்த்தையில் அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு சீனா வந்து தைவானை இதே மாதிரி பிடிச்சிக்கிட்டு நாளைக்கு அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் இதே அமெரிக்கா கொடுத்துடுமா? எனக்கு வந்து ட்ரம்ப் அவர்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி, கிரீமியா அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட பிடிச்சிக்கிட்டாங்க, இப்போ நீங்கள் கொடுக்குறேன்னு விரும்புறீங்க, கொஞ்சம் ரோல் ஆகுது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த கருங்கடல் பகுதி இருக்கு இல்லையா, கருங்கடல் பகுதிக்கு மேலே இன்னைக்கு கிரீமியா ஆசைப்படுற ரஷ்யா, நாளைக்கு ரொமானியா, டர்க்கி, பல்கேரியா, இந்த மூன்று நாடுகள், பல்கேரியா, ரொமானியா, துருக்கி, இந்த மூன்று நாடுகளோட பகுதிகளை அங்கங்கே போய் பிடிச்சிக்கிட்டு நாளைக்கு எங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்களும் விட்டு கொடுத்துருவீங்களா? அந்த நாடுகளுக்கு யார் சுதந்திரம் வாங்கி கொடுக்குறது? இப்போ ஏற்கனவே ஐரோப்பாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம். இப்போ நாளைக்கு அந்த பகுதியும் பிடிச்சிக்கிட்டு எங்களை கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா யார் நான் தானே போகணும், நீங்கள் போவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ட்ரம்ப் கிட்ட பதில் இருக்கா? இந்த மாதிரி எல்லா பகுதிகளும் பிடிப்பாங்க. உக்ரைனுக்குள்ள நாங்கள் என்ன ஆயுதங்களை வச்சிருக்கணும்? அதாவது கொள்ளு பட்டாசு வச்சிருக்கணுமா, இல்லை பல்லு பட்டாசு வச்சிருக்கணுமா, இல்லை என்ன பட்டாசு வச்சிருக்கணும்? நீங்க யாரும் அதை கேட்க, எங்க விருப்பங்க. உக்ரைனுக்குள்ள எந்த விதமான ஆயுதங்களை வச்சிருக்கோம்? நாங்கள் நேட்டோ ஆயுதத்தையும் வச்சிருப்போம், மற்ற ஆயுதங்களும் வச்சிருப்போம். ரஷ்யா யார் வந்து தீர்மானிப்பது? அதுக்கு ஏன் நீங்க உடன்படுறீங்க? அதுக்கு நீங்க உடன்படாதீங்கன்னு கேட்குறாங்க. செக்யூரிட்டி கேரண்டியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா எங்களுக்கு கொடுத்தே ஆகணும். எங்ககிட்ட மினரல்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், நீங்கள் தான் எங்களை பாதுகாக்கணும், நாங்கள் உங்களை தான் நம்புகிறோம் அப்படின்ற ஒரு கேள்விகளை கேட்டு அமைச்சிருக்கிறார். இப்போ ட்ரம்ப் கை கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி கிழிச்ச மூஞ்சில டபார்னு அடிப்பார்.
நான் எதுக்காக வந்தேன்? அப்பாவி மக்கள் உயிர் இழக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் உள்ளே வந்தேன். எங்கிட்ட வந்து நீ ஆயிரம் கேள்வி கேட்டு அதா இதா இதான்னு சொன்ன அப்படின்னா டென்ஷன் ஆகிடுவோம். ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறாரு. இதே தான் பிரச்சனைங்க. இப்போ நீங்களே நாளைக்கு ஒரு நாட்டாமையாக்கி உங்களை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சு பேச்சுவார்த்தை உடன்பட்ட இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் எப்படிங்க பதில் சொல்லுவீங்க? இல்லை நீங்களே நினச்சி பாருங்க. அந்த இடத்துல அப்படியே ஃப்ளை ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போயிட்டு அப்படியே சிறப்பாக ஒரு ஏசி ரூமில் உங்களை உட்கார வச்சு காஃபி டீ எல்லாம் கொடுத்து, ஏப்பா ஜெலன்ஸ்கி கிட்ட கொண்டாரு பேசுங்க, கொஞ்சம் அமைதி கொண்டு வாங்கன்னா கடைசியில் நீங்களே டென்ஷன் ஆகிட்டு வந்துடுவீங்க, மண்டையை பிச்சுட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரி தொடர்ந்து இந்த விஷயங்கள்லாம் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கிறாரு. பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கிரிமியாவெல்லாம் எங்களுக்கு இப்போ வேணும் வேணும் அப்படின்னா அது சரியில்லை. ஏற்கனவே ட்ரம்ப் சாரை பார்த்து தெளிவாக சொல்லிட்டாங்களே, மின்ஸ்க் அக்ரிமெண்ட்டை ஒழுங்காக நீ ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நீ இந்த பிரச்சனை இல்லைன்றாங்க. எதுவுமே ஃபாலோ பண்ணாமல் அன்னைக்கு நீ ஒழுங்காக இல்லாமல் நீ இன்னைக்கு வந்து அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, தீவிரவாத தாக்கல் நடத்துகிறாங்க, அங்கே தீவிரவாதிகள், நீங்கள் நல்லவாதிகள், நாங்கள் நடத்துறது பூத்தாக்கள்னு சொல்கிறீங்க. ரைட், உங்களுக்கு ஒரு உதாரணம் பாருங்கள். இன்னைக்கு காலையிலங்க மாஸ்கோ பக்கத்தில் deputy chief of main operation director of general staff armed force of Russia ஃபெடரேஷனில் மாஸ்காலிக் அவரோட பேர். இவர் என்ன கரெக்டாக கார் எடுக்க வரும்போது கார் வந்து டம்மான்னு வெடிக்குது. வெடித்து சிதறினதில் அவர் வந்து ஸ்பாட் அவுட்டு, அங்கேயே இறந்து போயிட்டாங்க. வெடிகுண்டு தாக்குதல், தீவிரவாத தாக்குதல், நோட் பண்ணிக்கோங்க. இதை யார் பண்ணியிருப்பாங்க? ரஷ்யாக்காரங்களே பண்ணியிருப்பாங்களா? இது வரைக்கும் உக்ரைனுக்குள்ளார நேர்மையான தாக்குதலை தவிர இந்த மாதிரியான கார் எக்ஸ்ப்ளோசிவோ இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதலோ நிகழ்ந்திருக்கிறதா? இல்லை. ஆனால் ரஷ்யாவுக்குள்ளே பாருங்கள், அந்த தியேட்டருக்குள்ளே ஒரு தடவை நுழைஞ்சி ஒரு எழுபது எண்பது பேர் பக்கம் சுட்டாங்க, கண்மூடித்தனமாக சுட்டு வீழ்த்தினாங்க. அதுக்கப்புறம் ரஷ்யா ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னாங்க, விசாரணைகள் மேற்கொண்டாங்க. கடைசியில் அது அந்த பக்கம் துர்க்மெனிஸ்தான்லேருந்து வந்த ஒருத்தன் தான் இது மாதிரி பண்ணாங்க. இன்னும் அந்த ஆணி வேரை கண்டுபிடிக்காம இன்னும் விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகள், இந்த மாதிரியான கார் எக்ஸ்ப்ளோசிவ் இந்த குட் பாய்ஸ் ஏன் திரும்பி திரும்பி ஏதாவது ஒரு நிகழ்வை வைத்து பண்ணிகிட்டே இருக்காங்க? நீங்கள் தான் குட் பாய்ஸ் ஆச்சு. குட் பாய்ஸ் வந்து இந்த மாதிரி தீவிரவாதத்தை வளர்த்தலாமா? கார் வெடிகுண்டை வச்சு ஒரு மேஜர் ஜெனரல் ஒருத்தரை வந்து நீங்கள் நீக்கிட்டு நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? அவங்க அடிப்பாங்க, பெரிய தாக்கல் நிகழ்த்துவாங்க. அன்னைக்கு ஓடி வந்து கொய்ய முய்யோன்னு சொல்லிட்டு நீங்கள் ரெசிடென்ஸ் பில்டிங் மீது தாக்கல் நடத்துகிறாங்க, அப்பாவி மக்கள் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னா அது அவர் யார்? அப்பாவி மக்கள் இல்லாமல் அவர் யார்? இப்போ அவர் மீது நீங்கள் தாக்கல் நடத்த இது பெரிய, அதாவது இது நான் ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது அமைதி பேச்சுவார்த்தை நோக்கி போகிற மாதிரியே இல்லைங்க. இது போகுங்க, இன்னும் ரெண்டு மூணு வருஷம் போகிற அளவுக்கு வள வள வளன்னு ஜவ்வு மாதிரி இழு இழுன்னு இழுக்கிறாங்க. இன்னும் ரெண்டு வாரத்தில் ட்ரம்ப் அவர்களே வெளியே போயிடுவார். எக்கெடுக்கிட்ட எப்படியோ போங்க, நம்ம ஊர் நம்ம நம்ம ஊர் பாஷையில் சொல்லுவாங்கல்ல, எப்படி எக்கெடுக்கிட்ட எப்படி அலைஞ்சு போங்கன்ற மாதிரி ஒரு வசனம் சொல்லுவாங்கல்ல, அந்த டைலாக் வந்துடுவாங்க. கடைசி நெக் கண்டிஷனில் இருக்காங்க. இன்னும் ரெண்டு வாரம் தான். ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் சரி போங்க, நீங்களா பட்டு திருந்திட்டு ஐயா அப்படின்னு வருவீங்க, அப்போ நாங்கள் பேசிக்கிறோன்ற மாதிரி தான் இருக்குது இப்போது நிலைமைக்கு. சரி, எப்படி அவங்க இழந்த பகுதிகளை தொடர்ந்து இழந்துட்டே இருக்கிறாங்கன்னா, அந்த குருக்ஸ் ரீஜியன் பாருங்கள், ஏற்கனவே அவங்க ப்ளூ கலர் எல்லாமே ரஷ்யானுடைய பகுதிகளை பிடிச்சாங்க. இப்போ மீட்டுட்டு ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, மீ மறு மஞ்சள் கலர் இருக்குல்ல அதெல்லாம் உக்ரைனுடைய பகுதிகள். இதுக்கப்புறம் ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இது எப்போ அவங்க நுழைஞ்சு எங்கள் பகுதிகளை பிடிச்சாங்களோ இதுவும் எங்களுக்கு சேஃப் கிடையாது, இதையும் நாங்கள் பிடிச்சிக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே பெல்குரோத் பகுதியில் உக்ரைனுடைய பகுதிகளை ரஷ்யாவோட பகுதிகளை பிடிச்சாங்கல்ல, மறுபடியும் ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பகுதியில் நாங்கள் மீட்டதுக்கப்புறம் இன்னும் இந்த பகுதியை நாங்கள் சேர்த்தி பிடிக்க போகிறோம், ஏன்னா எங்களுடைய பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் ட்ரம்ப்புடைய விக்ஸாப் அவர்கள் வந்து மாஸ்கோவுக்கு கிளம்பி போயிருக்கிறார். தொடர்ந்து இரண்டு நாள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பாருங்க, உக்ரைன் வந்து இராணுவத்தை குவிப்பதற்காக பலி ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஆஃபரை பயன்படுத்த முடியுமான்னு பாருங்க. ஏன்னா யா மாதத்துக்கு மாதம் இல்லை, போனஸ் மட்டுமே இருபத்தி நாலாயிரம் டாலர் கொடுக்குறாங்க. டாலர் மதிப்பில் இருபத்தி நாலாயிரம் டாலர் மாதத்துக்கு ஒரு மூணாயிரம் டாலர் பக்கம் சேலரியாக கொடுக்குறாங்க. அது இல்லாமல் லோன் உங்களுக்கு இன்னும் வேறு என்னென்ன வேணும், வீடு வேணுமா, கார் வேணுமா, பங்களா வேணுமா, எது வேணாலும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரியான ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் ஐநூறு பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்களாம், பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும். ஆனால் இவங்களுக்கு தேவை ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் பேர் தேவைப்படுதுன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஐநூறு பேர் ரிஜிஸ்டர் ஆகியிருக்காங்க. ஏன் இந்த ஒரு லட்சம் பேர் வேணும்னு சொல்கிறாங்கன்னா, அந்த ரஷ்யா வந்து இப்போ ஒன்றரை லட்சம் வீரர்கள் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க, தாக்கல் நடத்துறதுக்கு பழைய திட்டங்களை ஈடுபட்டிருக்காங்க. அதை சமாளிக்கிறதுக்காக தான். அதனால தான் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த தடவை எப்படியாவது கோத்து விட்டு இப்போ தான் மினி நேட்டோ வந்து உருவாக்குறாங்களே, மினி இட்லி மாதிரி. யார்? யூகே, அப்புறம் இந்த பக்கம் ஃப்ரான்ஸு, இவங்க ஜெர்மனி, அவங்கள கொண்டு வந்து எல்லை பகுதி நிறுத்திடலாமான்னு இவர் பார்க்குறாரு. யார்? யூகே. அவங்க நாட்டிலே வீரர்கள் இல்லாமல் எண்பதாயிரம் பேர் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாங்க வாங்கன்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. முன்பு இருந்த ஆர்வம், இராணுவத்தில் இணையக்கூடிய ஆர்வம் இப்போ மக்களுக்கு இல்லைன்னு யூகே அரசாங்கம் வருத்தப்பட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே அது மாதிரி இருக்குது. ஜெர்மனி ஓல் ஷால்ஸு இன்னும் ஓல் ஷால்ஸ்னே வருது பாருங்கள். ஃப்ரைட் ரிச்மேன் இன்னும் பதவி ஏற்றுக்க முடியாமல் அவர் இன்னும் தடுமாற்றிருக்கிறாரு. ஃப்ரான்ஸ் நம்ம சொல்லவே தேவையில்ல. அதுவும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தியெல்லாம் வந்தது, எலெக்ஷனை கழிச்சிட்டு போ திரும்பி வைக்கலாமான்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறாரு. ஏன்னா இது ஆப்போசிட்னுடைய தலைவர் தான் இப்போ சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க இல்லையா, அதனால் இதுக்கு ஒரு சான்ஸாக பயன்படுத்தி இப்போ நம்ம எலெக்ஷன்லாம் வச்சிடலாமான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காருன்னு செய்திகள் அரசியல் பொருள்லாம் வந்து ரொம்ப சீரியஸாக இல்லாதனால தான் நான் உங்ககிட்ட சொல்ல நான். அப்படியே அந்த தகவலை முடிச்சு நம்ம காசா இஸ்ரேலுக்கு வந்துடலாம். இஸ்ரேல்கிட்ட பெரிய டீல் ஏற்படுத்தியிருந்தாங்க ஸ்பெயின் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள். ஏழு புள்ளி அஞ்சு மில்லியன் அளவுக்கான அமோனேஷன் வெடிமருந்துகளும் இன்னும் கொஞ்சம் பெரிய டீல்லாம் ஏற்படுத்தியிருந்தாங்க. இதனுடைய ஒர்த்து வந்து ஆறு புள்ளி ஆறு மில்லியன் யூரோஸ்.
எல்லாமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து பதினஞ்சு மில்லியன் புல்லட் அளவுக்கு வாங்குறதா பிளான் பண்ணாங்க. வாங்க இது பெரிய அளவுக்கான டீல்லாம் ஏற்படுத்தினாங்க. ஆனால் இந்த டீலை கடைசி நேரத்தில் கேன்சல் பண்ணிட்டாங்க. யாருன்னா அந்த ஸ்பெயினோட கூட்டணி ஆட்சி இருக்குது. கூட்டணி ஆட்சி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்ன நீங்கள் வெளியில் போனால் இஸ்ரேல் எதிர்த்து பேசுகிறீங்க, பயங்கரமாக ஆஹா ஓஹோன்றீங்க எங்கள் ஆறுதலுக்காக, ஆனால் மறைமுகமாக இந்த மாதிரியான டீலை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க, அவங்களே ஆயுதம் இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் சுற்றி சுற்றி வாங்கிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன ஆயுதங்கள் வாங்குறீங்க, அதனால் கேன்சல் பண்ணுங்கள், ட்ரேட் டீலை வந்து நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு மிரட்டி நிறுத்தி வச்சுருக்காங்க. அதே போல் இஸ்ரேல் வந்து தொடர்ந்து அந்த முரங் பகுதின்னு சொல்லுவாங்க, ராஃபா எல்லை பகுதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி இல்லையா, அது முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்த பகுதிகளை மக்கள் உள்நோக்கி ஏற வச்சு, அதாவது உள்நோக்கி போக வச்சுருக்காங்க. நேற்று ஹமாஸ் தரப்பில் வந்து பாலஸ்தீனத்தினுடைய கேர்டேக்கர் அப்பாஸ் அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கைகள்லாம் விடுத்திருக்காங்க. யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்லியிருக்கீங்க, இந்த வார்த்தைக்கான தகுதியான நபர் வந்து நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, அதாவது சின்ன கட்டுரையாக தான் உங்ககிட்ட டிஸ்பிளே பண்ணலாம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அறிக்கையை வந்து ஒரு ஒன்றரை பக்கத்துக்கு கொடுத்துட்டாங்க. அந்த ஒன்றரை பக்கத்துக்குள்ளே நான் படித்து பார்க்கறதுக்குள்ளே எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. நிறைய விஷயங்கள் வந்து போட்டிருக்காங்க, பட் எனக்கு டைம் இல்லை அதை ஃபுல்லாக படிக்கிறதுக்கு. சும்மா ஷார்ட்டாக நம்ம புரிஞ்சிருக்க அளவுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அப்பாஸ் அவர்களுக்கு தனது கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவித்திருக்கிறார். மறுபடியும் பாலஸ்தீனத்தையும் காசாவையும் ஒன்றா இணைத்து உங்கள் தவறான கொள்கைகளை எங்களுடைய எதிர்கால சிந்தனையை அழிச்சிடாதீங்கன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கைகளை கொடுத்துருக்காங்க. ஷார்ட்டாக நம்ம தான் புரிஞ்சிக்க முடியும். மொசாத்தினுடைய முக்கியமான தலைவர் பர்னியா அவர்கள் வந்து எங்கே போயிருக்கிறாரு, கத்தாருக்கு போகிறார். மறுபடியும் தோஹாவில் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக, அமைதிக்கான பேச்சுவார்த்தை. நீங்கள் அது இங்கேயே கூட இருந்துக்கலாம், உங்களுக்கு ஃப்ளைட் செலவெல்லாம் வேஸ்ட்டு தான், அங்கே போயிட்டு மட்டும் நீங்கள் சக்ஸஸ்ன்னு திரும்பி வர போகிறீங்களா? அது எப்போனாலும் ரஷ்யா உக்ரைன் வார் மாதிரி தான் இதுவும். ரஷ்யா உக்ரைன் வாருன்றதை விட நேற்று கமெண்ட்ல ஒருத்தர் போட்டிருந்தாரு, இனிமேல் ரஷ்யா உக்ரைன் வாரம் சொல்லாதீங்க, ஐரோப்பா ரஷ்யா வாருன்னு சொல்லுங்கள். இப்போ உக்ரைன்லாம் என்றைக்கே முடிஞ்சு போச்சு கதை, இப்போ ஐரோப்பா தான் பின்னாடி நின்று நடத்திட்டு இருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொன்னாங்க. அதே மாதிரி தான் இந்த கதையும். பேச்சுவார்த்தை வந்து எனக்கு ஏதோ சாத்தியக்கூறுகள் இருக்கிற மாதிரி தெரியல, ஆனால் ஒரு பாசிட்டிவாக போயிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இஸ்ரேலினுடைய விளக்கங்களை அடுத்த மாதம் ஜனவரிக்குள்ளார சப்மிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எங்கே? சர்வதேச நீதிமன்றம் ஹாக். அதுக்குள்ளே இஸ்ரேல் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை கைது செய்யணும்னு விதிச்சிங்க இல்லையா, அந்த தண்டனையை நீக்குங்க, நாங்கள் சப்மிட் பண்ணுற வரைக்கும்னு கேட்டது. ஆனால் கரீம் கான் அவர்கள் யார், மொடபாஸ், அவர் தான் அந்த தலைமை வழ வழக்கறிஞர். அவர் வந்து சும்மா டக டக டக்குன்னு அடிச்சு, யாருக்கிட்ட வந்து என்ன கேட்குறீங்க, எங்ககிட்ட வந்து இது விட்டு கொடுங்கன்ற மாதிரி கேட்குறீங்களா, உங்களுக்கு கைது வாரண்ட்டை வந்து நீக்கணும்னு கேட்குறீங்களா, முடியவே முடியாது, கொடுத்தது கொடுத்தது தான். முதல்ல அடுத்த வருஷத்துக்குள்ளார உங்கள் தரப்பு நியாயங்களை சப்மிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அதை சப்மிட் பண்ணாமையே முதல்ல நீங்கள் நீக்குங்கன்னாலாம் முடியவே முடியாது, கைது பண்ணியே தீருவோம். எங்கேயாவது நீங்கள் போனீங்க அப்படின்னா நாங்கள் கைது பண்ணியே தீருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஹங்கேரிக்கிட்ட விசாரணை நடத்தினாங்க. ஹங்கேரி வந்து ஆமாம் கைது பண்ண முடியாது என்னப்ப அப்படின்னு கேட்டாங்க பாரு. இவங்க இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு சரி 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 நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சரி கம்முன்னு வந்திருப்பாங்க. இப்போ வேறு என்னங்க பண்ண முடியும்? இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு வேறு என்ன பண்ண முடியும் உங்களால்? வேற ஒரு நாட்டின் மீது ஆதிக்கத்தை செலுத்த முடியுமா? என்ன எப்போ உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் அப்படின்னா, பெரிய பெரிய நாடுகள்லாம் வந்து இணைஞ்சாங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். அமெரிக்கா உள்ளே ஓடி வந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அமெரிக்காவே நீங்கள் உள்ளே வந்தால் கைது பண்ணிடுன்னு மிரட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் எங்கே போய் இங்கே ஸ்ட்ராங்காக போகுது? கஷ்டம்தான். மூணு மூணுலேருந்து நாலு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் இஸ்ரேலுக்கு புதியதாக வழங்கியிருக்கிறாங்க நேற்று. புதுசாக புதுமை வந்த உடனே அங்கே எல்லை களத்தில் கலந்துக்க போது பெரிய தாக்குதலுக்காக பயன்படுத்த போகிறது. ஏன்னா கொஞ்சம் விமான தட்டுப்பாடு இருக்கா, அது இல்லாமல் அடுத்தடுத்த விமானங்கள் கொஞ்சம் தேவைப்படுற மாதிரி இஸ்ரேல் ஃபீல் பண்ணாங்க. அது இல்லாமல் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து நியூ வெர்ஷனை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. ஸோ இஸ்ரேலுடைய அடுத்த ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லியிருக்காங்க அமெரிக்கா தரப்புலையும் இஸ்ரேல் தரப்புலையும். அடுத்து நம்ம சிரியாவுக்குள்ளே போனால் திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, ரஷ்யா வந்து சிரியாவுக்குள்ளே நீங்கள் பார்க்குறீங்களா லட்டாக்கியா பகுதியில் ஒரு சில காமினேம் ஏர்பேஸில் வந்து திடீர்னு ஒரு ட்ரோன் அட்டாக் ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த ட்ரோன் அட்டாக் எதுக்காக நடத்தினாங்க என்ன நிகழ்ந்தான்னு தெரியல. அது வந்து ரஷ்யா ட்ரூப் மீது நடத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஜுலானி அரசாங்கம் வந்து இல்லை இல்லை அவங்க நடத்துறதுன்னு சொல்கிறாங்க. ஒரே அந்த இடத்துல கன்ஃபியூஷனாக இருக்குது. திடீர்னு ஆனால் ட்ரோன் எங்கேருந்தோ வந்து திடீர் ஒரு தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறது. அது ஃபெயிலியரான ட்ரோன் என்னன்னு தெரியல. இப்போ காலையிலேருந்து பரபரப்பாக இருக்குது. என்னது மறுபடியுமான்ட்டு இன்னொரு சம்பவம் நடந்து போச்சு சிரியாவுக்குள்ளார. டமாஸ்கஸில் பெரிய தாக்கல் நிகழ்த்த போகிறாங்கன்னு உளவுத்துறை எச்சரிக்கை. ஏற்கனவே சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் இந்த மாதிரி மக்கள் ஒன்றாக கூடுற இடத்தெல்லாம் யாரும் இருக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்துடுங்க, ரொம்ப நேரம்லாம் அங்கே நின்று பேசிகிட்டு இருக்காதீங்க, குரூப்பாலாம் பேசாதீங்கன்னு பல எச்சரிக்கை கொடுத்தாங்க. அதனால் இந்த டமாஸ்கஸ் ஃபுல்லாக பயங்கர செக்யூரிட்டி டைட் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ ஒரே பரபரப்பாக இருந்தாங்க. அது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அமெரிக்கா வந்து சவுதி அரேபியா கிட்ட ஒரு டீல், நூறு பில்லியனுக்கான ஆயுத டீல். தலைவர் கூடிய வர அடுத்த வாரம் தான் மே அஞ்சு ஆறு போகிறார் இல்லையா, அப்போ போயிட்டு ஏற்படுத்த போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அவர் அந்த பக்கம் ஆயுத டீல் நூறு பில்லியன் பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் பின்லாந்து போன்ற நாடுகள்லாம் வந்து இதுக்கு முன்னே ஆயுதங்கள் வாங்குறது முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே அமெரிக்கா கிட்ட வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ பதினஞ்சு பர்சன்ட் கூட இல்லையா, டோட்டலாக இழந்துட்டு வராங்களாம். குறிப்பாக பால்டிக் நாடுகள் எதுவுமே அமெரிக்காவை நீ நம்ப மாட்டோன்ற அளவுக்கு இருக்காங்களாம். அதையும் அமெரிக்கா தனது ஆதகத்தை வெளிப்படுத்தினாங்க. கொஞ்சம் கூட நீங்கள் பண்ணுறது சரியில்லை, ரொம்ப ரொம்ப மோசம், எப்படி நீங்கள் அமெரிக்கா கிட்ட ஆயுதங்கள் வாங்காமல் இருக்கலாம், நல்லதோ கெட்டதோ, நல்லதாக இருந்தாலும் எங்கள் கிட்ட தான் வாங்கணும், கெட்டதாக இருந்தாலும் எங்கள் கிட்ட தான் வாங்கணும்னாங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன டைலாக்கு இங்கேயும் வந்து நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்துக்கு ஆயுதங்களை சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு நான் சொன்னதில் இங்கே கொண்டு வந்து மேட்ச் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சீனானுடைய வரிகளை நீங்கள் நீக்குவதற்கான காரணங்கள் என்ன?
நூற்றி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரி இருக்குது, திடீர்னு கொஞ்சம் பர்சன்ட் நீக்கிறீங்க, அதுக்கு என்ன காரணங்கள் இருக்கிறதா? சீனா தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க, வரிகளை நீக்குங்க, சலுகைகள் கொடுங்கன்னாங்க. அதனால் நாங்கள் நீக்கணும்னாங்க. சீனா என்ன பண்ணாங்க, அப்படியெல்லாம் கேட்கவே இல்லையே, யாருக்கிட்ட கேட்டாங்க? நாங்கள் பதிலுக்கு பதில் வரி போடணும்னு தான் சொன்னோம். முதல் வரி போட்டது நீங்கள், நீங்கள் தான் நீக்கணும்னு சொன்னோம், நாங்களாம் கேட்க கிடையாதுன்றாங்க. இல்லை, சீனாவுக்கு இப்போ முந்தி முந்தி ஓடி வந்து இந்த டைலாக் தேவையா? இந்த ட்ரேட் யுத்தத்தில் எல்லாமே கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இப்போ தான் கொஞ்சம் பெருமூச்சு விட்டுட்டு இருக்கோம். திடீர்னு இப்போ இந்த கௌரவ டைலாக்கு தேவையா சீனாவுக்கு? கௌரவமாக இப்போ சொல்லி ஆகணும், பத்திரிகைகள் ஓடி வந்து இல்லையே நாங்கள் கேட்கலையே, அவரா நீக்கிட்டாரு, அந்த பயம் இருக்கணுமா தேவைன்னா மறுபடியும் மனுஷன் கோவம் வெடிஞ்சு வந்து என்னப்பா இன்னைக்கு எத்தனைப்பா வரி போடலான்னா மறுபடியும் ஏசிய பங்கு சந்தைகள் சட சட. என்னது உங்களுக்கு பிரச்சனை? அந்த வார்த்தை இப்போ ரொம்ப முக்கியமாக சீனாவுக்கு. அந்த கடும் கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சீனாவுக்கு இந்த நேரத்தில். ஜப்பான் என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, அமெரிக்கா பேசுகிறாங்க. ஜப்பான் என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா கிட்ட, ஐயா நீங்கள் சொல்கிறீங்கன்றதுக்காக நாங்கள் சீனாவை எதிர்க்க முடியாது, சீனாவுடைய டீலை கேன்சல் பண்ண முடியாது, எனக்கு நீங்களும் வேணும் அவங்களும் வேணும், நீங்கள் மட்டுமே விரும்பணும்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? ரொம்ப தப்புங்க அது. அதனால் உங்கள் பேச்சை கேட்டு நாங்கள் சீ சீனாவை எதுக்கலாம் வாய்ப்பில்லை, எனக்கு ரெண்டு பேருமே வேணுன்றதை சொல்லிட்டாங்க. மார்க்கோ ரூபியோ அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் உங்களுக்கும் சீனாவுக்கு யுத்தம் வந்தால் உங்களால் ஜெயிச்சிட முடியுமா, சீனாவுக்கு எகைன்ஸ்டாக வாரம் வந்தால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்களான்ற மாதிரி கேட்டதுக்கு, ஆக்சுவலாக இரண்டு நாடுகளுமே வந்து ரொம்ப டஃப்பான சாய்ஸ் தான். பட் நாங்கள் சீனாவுக்கு எதிரான யுத்தத்தை வந்து மேக்ஸிமம் எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் அவாய்ட் பண்ணிவிடுவோம். ஆனால் கொஞ்சம் டெரிபிளாக இருக்கும், எங்களை அவ்வளோ சீக்கிரம் வந்து வீழ்த்த முடியாது சீனாவால் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், ஆப்பிள் ஃபோனோட மொத்த அசம்பிள் பார்ட், அதாவது ப்ரொடக்ஷன் யூனிட் கம்ப்ளீட்டாக சீனாவில் க்ளோஸ் பண்ணுறாங்க. அங்கே அமெரிக்காவில் இருக்கிற ஒரு சில அசம்பிள் பார்ட்டு கூட இங்கே இந்தியாவை கொண்டு வராங்க. காரணம் என்ன? Labour cost. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், என்னதான் ஆப்பிள் நிறுவனம் வேறு வசனம் பேசினாலுமே அமெரிக்காவில் லேபர் காஸ்ட் அதிகம். லேபர் காஸ்ட் வந்து ரொம்ப சீப்பாக இருக்கிறது ஏசிய நாடுகளில் சீனா இருக்கும், இந்தியா இருக்கும், வியட்நாம் இருக்கும், பங்களாதேஷ் இருக்கும். எங்களால் லேபர் காஸ்ட் ரொம்ப சீப்பான காஸ்ட், அதனால் நாங்கள் இந்தியாவை கொண்டு வரோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இது பெரிய வரத்த வரப்பிரசாதம் தான். தொடர்ந்து டெஸ்லா நிறுவனம் தனது இழப்புகளை சந்திச்சுட்டே இருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஓரளவு கொஞ்சம் பிரகாசமாக இருந்தாங்க. இருபத்தி நாலு குறைஞ்சது, இருபத்தஞ்சி ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் ஒன்றுமே இல்லைன்ட்டாங்க, கம்ப்ளீட்டாக காலி, மொத்தமாக இழந்துட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து தொடர்ந்து சீனா இந்த கிரிட்டிக்கல் மினரல்லாம் வந்து தடை விதிச்சதுனால என்ன பண்ணுறாங்க, அந்த சி ரிசோர்ஸ் இருக்குல்ல, சி ரிசோர்ஸ் பகுதி பகுதியில் ஏற்கனவே வச்சுருக்காங்க, கண்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்காங்க. அமெரிக்கா கிட்ட நிறைய மினரல்ஸ் இருக்குங்க, ஆனால் அவங்க தான் எடுக்காமல் வச்சு மற்ற நாடுகள்கிட்ட வாங்கிட்டு இல்லாதப்போ தான் நம்ம பயன்படுத்தலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போ சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருக்கிறனால நம்ம ரிசோர்ஸ் எடுத்துக்கலான்றாங்க. இந்தியா கிட்ட கூட அதை விட அதிகமான ரிசோர்ஸ் இருக்குது, ஆனால் இந்தியாவால் கொஞ்சம் எடுக்கிறது ரிஸ்க்கு தான். ஏன்னா ஒவ்வொரு இப்போ ஒரு ரோடு போகிறதுக்கு ஒரு நிலங்களை கையகப்படுத்தணும் அப்படின்னாவே வந்து வருஷ கணக்காகுது, ஒரு அஞ்சாறு வருஷம் இழுத்துடுது. அதுக்கப்புறம் தான் ரோடு போட முடியுது மீதி எல்லா பகுதியும். இப்போ ஒரு இடத்துல வந்து கிரிட்டிக்கல் மினரல் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாலும் இருக்குது, நிறையா ஏரியாவில் எல்லா ஏரியாலுமே இருக்குது. அந்த இடத்த கையகப்படுத்துறதுக்குள்ளே அப்புறம் மாநில அரசு வேணானும், ஓட்டு பிரச்சனை இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இந்தியா எடுக்கிறதுக்கு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆகிடும், இல்லை முப்பது வருஷம் கூட ஆகிடும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எந்த பகுதியும் எங்கேயும் கையகப்படுத்தணும்னா மாநில அரசு மத்திய அரசு கை காட்டும், மத்திய அரசு மாநில அரசு கை காட்டும். இதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனால் சீனாவுக்கு அங்கே அப்படி பிரச்சனை இல்லை. அதனால் அவங்க இப்போ அந்த மினரல்ஸை எடுத்துகிட்டு இருக்காங்க, சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா கிட்ட ஏற்கனவே ரிசோர்ஸ் இருக்குது, ஆனால் அவங்க ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க, மறுபடியும் அதை வந்து புதுப்பிக்க விரும்புகிறாங்க. சீனா வீடியோட கிளைமேக்ஸ், சீனா, ரஷ்யா, ஈரான் மூன்று நாடுகளும் இணைந்து ஐஏஏனுடைய தலைவரை வந்து கரெக்டாக நடுநிலையாக இருந்து இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுங்கள், இல்லைன்னா கொஞ்சம் ரிஸ்க் ஆகிடும், தொடர்ந்து நீங்கள் வந்து ஒருதலை பட்சமாக இருக்கீங்கன்னாங்க. ஏன்னா மனுஷன் வெரிஃபை பண்ண போன ஆள் ஒரு சில பகுதியெல்லாம் நான் உள்ளே போய் விசிட் பண்ணும், அந்த கட்டிடம் எதுக்கு, இந்த கட்டிடம் எதுக்கு, இங்கெல்லாம் என்ன வச்சுருக்கீங்க, இங்கெல்லாம் என்ரிச் பண்ண வச்சுருக்கீங்களா இல்லையானதுக்கு அதுக்கு ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் பர்மிஷன் கொடுக்கல. அதனால் அப்படியே கொஞ்சம் எசகு புசக்காக வந்துட்டார். இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் நேற்று எக்ஸ்தலத்தில் இல்லை இல்லை எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஈரான் வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் பாசிட்டிவாக சொல்கிறாங்க, பொறுத்திருந்து பார்க்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக முடிச்சுக்கோங்க, இருக்கிற பிரச்சனையில் கொஞ்சம் பெருசு பண்ணி விட்டுறாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இந்த ஒரு பதிவை பார்த்தேன், எனக்குள்ளே சரி ஓகே வேறு லெவலில் வளர்ந்துட்டோம்னு நம்ம நினச்சிட்டோம். அதாவது புதிய நிறத்தை கண்டறிந்த விஞ்ஞானிகள்னு சொல்லிட்டு இப்போ நேற்று வந்த தகவல் ஓஎல்ஓன்னு சொல்லிட்டு ஒரு புதிய நிறத்தை வந்து கண்டறிஞ்சாங்களாம். ஆனால் அது கீழே எக்ஸலில் கமெண்டில் பாருங்கள், இது ஒன்றும் புதிய நிறமெல்லாம் இல்லை, இதே நேரத்தில் என்னிடம் புடவை இல்லது, என்ன போய் நீங்கள் புதுசாக நிறத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க, இந்த நேரம்லாம் அந்த புடவெல்லாம் என்கிட்ட ஏற்கனவே இருக்குது, போங்க அந்த பக்கம் தள்ளின்ட்டாங்க அந்த விஞ்ஞானிகளை. இதுக்காக நீங்கள் பத்து வருஷம் ஐம்பது வருஷம் கஷ்டப்பட்டு பெரிய அரிய கண்டுபிடிப்புன்னுங்க, என் புடவையை வந்து பார்த்துட்டு போங்கன்ற சொல்லியிருக்காங்க. அப்படியே எங்கள் அப்பா பரவாயில்லையே, சிறப்பான பதிலடின்னு நினச்சிக்கிட்டேன் நான். யாருக்கிட்ட வந்து எங்கே கண்டுபிடிப்பு, அதுவும் நிறத்தில் போய் யாருக்கிட்ட சொல்கிறீங்க? இந்திய பெண்கள்கிட்ட தங்கத்துலேயும் நிறத்துலையும் அடிச்சிக்கவே முடியாது. தங்கம் எவ்வளோ விலை ஏறினாலும் உலகத்திலே அதிகமான அளவுக்கு தங்கம் வச்சிருக்கிறது யாருன்னா இந்திய பெண்கள் தான். இருபத்தி ஓராயிரத்துலேருந்து முப்பதாயிரம் டன்னுக்கு மேலே இருக்குன்னு இருக்காங்க. உலகத்தில் வேறு எந்த நாட்டுக்கிட்டையும் இந்த அளவு கிடையாது. அந்த அளவுக்கு வச்சிருக்கிறோம் நாங்களாம். எங்கே வந்து கலரு கண்டுபிடிக்கிறீங்க நீங்கள்? ம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.